Hi friends, it's Lakshmitha Fashion. நம்ம Lakshmitha Fashion YouTube channel ஒரு ஒன் மந்த்தாக வந்து உங்களுக்கு வியூவே காட்டியிருக்காது. ஏன்னா சேனல் வந்து சில பிரச்சனையால் டெர்மினேட் ஆகிடுச்சு. அதை நான் ரெக்கவரி பண்ணணுன்னு பார்த்தேன், ரெக்கவரி பண்ண முடியல என்னால். அதனால் நியூ YouTube channel open பண்ணியிருக்கோம். இனிமேல் இந்த ப்ராப்பரான வீடியோ எல்லாமே வந்து இதில் உங்களுக்கு இந்த சேனல்லே உங்களுக்கு வியூ ஆகும். இனிமேல் எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும், நியூ ப்ராடக்டாக இருந்தாலுமே, ஏற்கனவே இருக்க ப்ராடக்டாக இருந்தாலுமே நம்மக்கிட்ட நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. டைலரிங் சம்மந்தப்பட்டது, ஜுவல் மேக்கிங் சம்மந்தப்பட்டது, ப்ரூச் மேக்கிங் சம்மந்தப்பட்டது, ஆரி சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அது நம்ம கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். Tailoring class, aari class, brooch class, அதுக்கப்புறம் ஜுவல் மேக்கிங் கிளாஸுன்னு சொல்லிட்டு எல்லா கிளாஸஸுமே எடுத்துகிட்ருக்கோம். எனி அப்டேட் எதுவாக இருந்தாலும் இனிமேல் இந்த சேனல்லே உங்களுக்கு வியூ ஆகும். எல்லாருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்மளோட கஸ்டமர் எல்லாருமே. இது இல்லாமல் வந்து நம்ம என்ன ப்ராடக்ட் பண்ணுறோன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் வியூவாக காட்டணும்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். லேஸ் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு அஞ்சு ரூபாலேருந்து நமக்கு ஸ்டார்ட்டு. எல்லா கலர்ஃபுல்லான லேஸுமே அஞ்சு மீட்ரு அஞ்சு ரூபாலேருந்து இருக்குது ஒரு மீட்ரு. அது இல்லாமல் வந்து இந்த டிசைன் லேஸு, முக்கோண லேஸு, லீஃப் லேஸு அதெல்லாம் வந்து பன்னெண்டு ரூபா தான். உங்களுக்கே தெரியும். ஒரு ரோலே வந்து நாட் ரோல்லாம் இருபது ரூபா தான். அதில் உங்களுக்கு ஒம்பது மீட்ரு கண்டிப்பாக இருக்கும். அதை தவிர்த்து இந்த ஸ்கேல் காம்போ ஆஃபர் இது எல்லாமே அப்டேட் லாஸ்ட்டாக என்ன உங்களுக்கு அந்த YouTube channel கொடுத்தனோ அந்த வீடியோ எல்லாமே இதில் கொடுத்துருப்பேன். த்ரீ எயிட்டி தான் ஆரி ஸ்டாண்டுமே. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈகிள் பிராண்டு கட்டருமே உங்களுக்கு தெரியும், முப்பது ரூபா. இது மாதிரி என்னென்ன ரேட்டு உங்களுக்கு சில ரேட்டு சொல்ல முடியும், சில ரேட்டு நான் சொல்ல முடியாது. லேசர் சிசரு இது மாதிரி அப்டேஷன் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. பர்லெட் பின்னு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே இதே கேட்லாக்கு, இதே சேம் நம்பர் தான், நம்பர் எதுவுமே சேஞ்ச் இல்லை. சேம் இதே நம்ம டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் நியூவாக இருக்க பார்க்குறவங்க யாராக இருந்தாலும், you YouTube video பார்க்குறவங்க யாராக நியூவாக வர கஸ்டமராக இருந்தாலும் ஏற்கனவே இருக்கவங்களுக்கு தெரியும் இந்த நம்பர் தான் சொல்லி. அந்த நம்பர் மூலிமா கேட்லாக்கு ஹாய்னு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் லிங்க் சென்ட் ஆகும். அது மூலிமா போயிட்டு எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் விசிபிளாக பார்த்து எது எது வேணும்னு சொல்லிட்டு கேட்லாக் மூலியமாகவே வாங்கிக்கலாம். இதை தவிர்த்துட்டு எதுவும் டவுட்டாக இருந்தாலும் டேரெக்டாக எனக்கு டிஎம்ஏ பண்ணலாம், டேரெக்ட் மெசேஜே பண்ணலாம். நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டுமே இப்போ வரைக்கும் அப்டேட்டிங்கில் இருக்குது. நம்மக்கிட்ட ரீஸ்டாக் எடுத்திருக்கோம், எதுவுமே இல்லைன்றது இல்லை, எல்லா பொருளுமே இருக்குது நம்மக்கிட்ட. எலாஸ்டிக்லேருந்து ஜரி த்ரெட்லேருந்து எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் உங்களுக்கு எல்லா ஊருங்களுக்கும், நிறைய ஊருங்களுக்கு நான் கொரியர் அனுப்பிட்டு இருந்தேன். அது வந்து இப்போ YouTube channel கொஞ்சம் ஒன் மந்த்தாக ஒர்க் ஆகாதனால கொஞ்சம் கொரியரில் மட்டும் எனக்கு அனுப்புறது ஸ்ட்ரகிளாகவே இருந்தது. ஏற்கனவே வாடிக்கையாக வாங்கிட்டு இருக்க கஸ்டமர் எல்லாருமே நீங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க உங்களோட ஆதரவை. இப்போ வர நியூ கஸ்டமரும் வந்து நீங்கள் இந்த YouTube channel மூலிமா பார்த்து உங்கள் உங்களுக்கு வேணுன்ற பொருளை நம்மளோட வாட்ஸ்அப் கேட்லாக் மூலிமா பார்த்து என்னென்ன பொருள் வேணுமோ வாங்கி வாங்கிக்கலாம். ஏன்னா டவுட்டாக இருந்தாலும் டேரெக்டாக நீங்கள் டிஎம் பண்ணலாம். இதுதான் என்னோடய நம்பரு.
சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த YouTube channel இது வரைக்கும் ரன் ஆகாமல் இருந்தது, இப்போ இனிமேல் ரன் ஆகுது. ப்ராப்பராக எல்லாமே இதில் தான் உங்களுக்கு போடுவேன். ஜுவல் மேக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். எல்லா ஊருங்களுக்கும் கொரியர் அனுப்புகிறோம். அதே தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா கொடுக்குறேன். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரேன். இது நீங்கள் ஒரு ரேல் லேஸ் எடுத்திங்கன்னா ஒரு க பண்டலாக எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு மீட்டர்லேருந்து நான் உங்களுக்கு தரேன். நாட்டுமே ஒரு மீட்ரு அஞ்சு ரூபா. உங்களுக்கு ரோலாக எடுத்திங்கன்னா இருபது ரூபா தான். ஒம்பது மீட்டருமே வந்து இருபது ரூபா தான். இதே வந்து பதினெட்டு மீட்டர் இருக்குது, அது நாற்பத்தஞ்சு ரூபா. ஒரு ஒன்று காஸ்ட்டு மாறும் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து கேட்லாக்லேயும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கேட்லாக் டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் டீட்டெயிலாக. வேணுன்றவங்க டேரெக்ட் டிஎம் மெசேஜ் பண்ணி என்கிட்ட வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளே வரும். இனிமேல் வந்து வர ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு உடனே உடனே ரீப்ளே வரலனாலும் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணிவிடுவேன். ஏன்னா இப்போ தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோன்றதால அதிக கஸ்டமர் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருந்த கஸ்டமர் எல்லாமே வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் பிஸி ஷெடியூல் ஆச்சுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளே மெசேஜ் வந்துடும். இது என்னோடய நம்பருக்கு கண்டிப்பாக டேரெக்டாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சேவ் பண்ண கான்டாக்டை பார்த்து ஏற்கனவே நம்மக்கிட்ட டேரக்ட் வாங்கிட்டு இருக்க நிறைய வாடிக்கையான கஸ்டமர் இருக்கீங்க. அவங்களும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் அப்டேஷன் எல்லாமே இதில் வரும். இதில் ஓரளவுக்கு சிவிலாக எல்லாமே காட்டிருக்கேன். குந்தன் பேங்கிள் செய்வோம், நம்ம ஹேர் கிளிப்பு செய்வோம், ப்ரூச் பின் செய்வோம். இதுவுமே வந்து ஹேண்ட்மேடாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நவராத்திரி வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் எதனா வேணாலும் நீங்கள் இது மூலியமாகவே நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட்லேயே நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், எது எதெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லி. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் பிட்டோட காம்போ ஆஃபராக கொடுக்குறோம் நாங்கள். அதுவும் அது பிளான் பண்ணிகிட்ருக்கேன் எப்படி கொடுக்குறதுன்னு. பிளேட்டோட கொடுக்கலாம்னு இருக்கேன், ஜுவல் மேக்கிங்கோட கொடுக்கலாம்னு இருக்கேன். ஒரு ஹேர் பேண்ட் வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். அதேமாதிரி மடிசார் சாரி நம்ம ரெடிமேடாக ஸ்டிச் பண்ணி தருவோம்னு உங்களுக்கே தெரியும். அதுவும் நம்மக்கிட்ட உண்டு. ஆறு கிட்லாம் வந்து அறுநூற்றம்பது ரூபா தான். ப்ரூச் கிளாஸ்லாம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சாரி ப்ரீ பிளானிங் நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Saree pre planning class, jewel making items எல்லாமே இப்போ உள்ள ஆஸ்படாக்ஸு எல்லாமே எல்லாமே ரீச். இப்போ உனக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு என்னால் காட்ட முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ராடக்டை காட்டியிருக்கேன். நீங்கள் பார்த்து இது வாங்கிக்கலாம். இது மாதிரி சென்டர் கிளிப்பு கூட ரிட்டன் கிஃப்டாக நீங்கள் நவராத்திரி கொடு வச்சு கொடுக்கலாம். இதெல்லாம் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபாக்குள்ளேயே முடிஞ்சிடும் உங்களுக்கு கிளிப்பு. நீங்கள் உங்களுக்கு கொடுக்கும்போது யூனிக்காக இருக்கும் ப்ராடக்ட்டு. ரிட்டன் கிஃப்ட்டில் கொடுக்கும் போதும் எல்லாருமே கொடுக்குற டிப்பன் பாக்ஸு, தட்டு, பிளேட்டு அது மாதிரி கொடுக்காம நீங்கள் புது விதமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஜிமிக்கி வச்சிங்கன்னா கூட அந்த ஜிமிக்கே வந்து முப்பது ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். இது மாதிரி கிட்டாக கேட்டிங்கனாலும் பேங்கிள்ஸ்லாம் ஃபுல்லாக கிட்ஸு பேங்கிள்ஸ் முத கொண்டு நான் ரா மெட்டீரியல் இறக்கியிருக்கேன். ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது லென்த்து வீடியோவாக எனக்கு எது கொடுக்குறேன்னா, என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்லாம் புதுசாக பார்க்குறவங்க இருக்காங்கல்ல, இவ்வளோ ப்ராடக்ட் வச்சுருக்கீங்களான்னு கேட்பாங்க. இது எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கத்தில் தான் இருக்குது. ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாப்லேயே தான் நம்ம கடை இருக்குது. வேணுன்றவங்க எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணி வரேன். டேரெக்டாக வந்து வாங்க முடிஞ்சவங்க பார்த்து வாங்கிட்டு போகலாம். இல்லை என்னால் வர முடியாது, நான் எல் நிறைய ஊருங்கலேருந்து நிறைய பேர் வாங்குறீங்க, ஊருங்களில் இருக்கேன் வர முடியாதுன்றவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்கவுங்க ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கொரியர் மூலியமாக அனுப்புகிறோம். நம்மக்கிட்ட எஸ்டி கொரியர் அவைலபிளாக இருக்குது, டிடிடிசி கொரியர் அவைலபிளாக இருக்குது, அதுக்கப்புறம் டிஹெச்எல் இருக்குது, ப்ரொஃபஷ்னல் கொரியர் இருக்குது. இல்லைன்னா நிறைய பல்காக எடுக்கிறவங்க ட்ராவல்ஸ் மூலியமாக புக் பண்ணி அனுப்புகிறோம். அது மாதிரி நிறைய இருக்குது. பத்து மீட்ரு உள்ள ஸ்டோன் செயின் இருக்குது. பாக்ஸே நூற்றி இருபது ரூபா தான் உங்களுக்கு. பேங்கிள்ஸ்லாம் அதுவும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரூபா தான் ஒரு பீஸு. ஹேங்கிங்லாம், கீர்லாக்கு, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. இதெல்லாமே கேட்லாக்ல உங்களுக்கு விசிபிளாக தெரியறதுக்கு போட்டிருக்கேன். இனிமேல் இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் அந்த ஆதரவை எப்பயும் போல் எனக்கு ரெகுலராக கொடுக்கணும். அதே மாதிரி ஜாஸ்மின் ஃப்ளவர் வந்து இது பேக்கெட்டே வந்து நூற்றி இருபது ரூபா. இதில் வந்து ஒரிஜினல் குவாலிட்டியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐநூ நூறு பீஸ் எடுத்திங்கன்னா ஐநூறுரூவா தான். ஒரு பட்ஸ் அஞ்சு ரூபா தான் கொடுக்குறேன். அது மாதிரி நிறைய இருக்குது. இந்த சாம்ஸ்லாம் ஒரு சாம்ஸ் வந்து ஒரு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட்டு. ப்ரேஸ்லெட் சாம்ஸ்லாம், ப்ரேஸ்லெட் பீட்ஸ்லாம் வந்து இருபத்தஞ்சு ரூபாலேருந்தே ஸ்டார்ட்டு நம்மக்கிட்ட. பத்து லைனாக எடுத்திங்கன்னா இருபத்தி மூணு ரூபா கூட போடுவேன் ஒரு லைன். மிக்சடாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரே கலர் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட மிக்சடு எப்போவுமே உண்டு. இப்போ ஒரு ஹோல்சேல் ரேட்டு கடைக்கு போனீங்கனாலே ஒரு லேஸு கேட்டிங்கனாலே பண்டலாக எடுத்தால் ஒரு ரோல் எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த காஸ்ட் அஞ்சு ரூபான்னு கொடுப்பாங்க. என்கிட்ட அப்படி இல்லை, ஒரு மீட்டர் எடுத்தாலே உங்களுக்கு அஞ்சு ரூபா தான் கொடுக்குறேன். உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே வாடிக்கையாக வாங்கிடுவோம். நியூவாக வாங்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இனிமேல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஜுவல் மேக்கிங் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸாக பண்ணி தர சொன்னீங்கன்னா பண்ணுவோம். லோரியலில் கலர்ஸு, கீர்லாக்கில் ஓல்டு கீர்லாக்கு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க கொரியர் மூலிமா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். உங்களுக்கு கொரியர் எல்லா ஊருங்களுக்கும் அனுப்புவோம். வித்தின் அதர் கண்ட்ரி கூட அனுப்புகிறோம். இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா மலேசியாலேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா வாங்கியிருக்காங்க நான் அனுப்பிச்ச வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து லண்டனுக்கு அனுப்பிச்சிருக்கேன். இது மாதிரி நிறைய கண்ட்ரிக்கும் அனுப்புகிறோம். அந்த கொரியர் ஃபெசிலிட்டியும் நம்மக்கிட்ட உண்டு. வேணுன்றவங்க டேரெக்டாக எனக்கு மெசேஜ் பண்ணி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஃபுட் ஐட்டம் வந்து ஸ்மால் மிஷினுக்கும் பிக் மிஷினுக்கும் கொடுத்துருந்தோம். அதுவுமே நம்மக்கிட்ட இப்போ வரைக்கும் அப்டேட்டிங் உண்டு. ஸ்மால் மிஷினுக்கு வந்து ஒரு four food combo offer one twenty. இதே பிக் மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு ஃபுட்டு வச்சு கொடுத்துருந்தோம். ஆயிரத்தி நூ ஆயிரத்தி நூறு, ஆமாம், தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துருந்தோம் பதினோரு ஃபுட்டுமே. எல்லாமே வந்து நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க நிறைய ஊர்லேருந்து. உங்கள் சப்போர்ட் இன்னமும் எனக்கு வேணுன்றதால தான் இந்த YouTube channel ஓப்பன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேல் காம்போ ஆஃபரு, இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. பைப்பிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஆஸ் யூஷுவல் ஒரு மீட்டராக எடுத்திங்கன்னா ஆறு ரூபா, ஒரு ரோலாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒம்பது மீட்ரு வரும். ஒம்பது மீட்ரு வரும்போது உங்களுக்கு வந்து அறுபது ரூபான்னு சார்ஜ் பண்ணுறோம். இதே பதினெட்டு மீட்டராக எடுத்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா ஒரு பண்டலாக எடுத்திங்கன்னா. எல்லா கலருமே கேட்குற கலர்ஸ் தான் நாங்கள் தருவோம். எல்லாமே நீங்கள் வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணி என்கிட்ட எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லாமே நிறைய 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 ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்காகவே தான் நிறைய ஸ்டாக் வச்சுருக்கேன். ஆரி லேஸ்லாம் கூட இப்போதைக்கு அப்டேட்டிங்கில் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நாட்டு மணிலாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபால இந்த ஸ்டார்ட் நம்மக்கிட்ட. நீங்கள் ஒரு பஞ்சாக ஒரு ஆறு ஜோடி உள்ள இது வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பத்து ரூபான்ற பன்னெண்டு ரூபான்னு போடுவாங்க. பத்து ரூபா கூட போட மாட்டாங்க. ஒரு பீஸ் பன்னெண்டு ரூபான்னு சொல்லி போடுவாங்க. ஒரு ஜோடி பன்னெண்டு ரூபான்னு சொல்லி ஆறு பீஸ்க்கு ஒன்றா கொடுப்பாங்க ஒரே கலரில். ஆனால் நம்ம ஒரு டிசைனில் நம்ம அப்படி இல்லை, எல்லாமே டேரெக்டாக பண்ணுறோம். ஸ்டிச்சிங் யூனிட்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க டிசைன் ப்ளவுஸ்லாம் கட்.